அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். குரு வாழ்க, குருவே துணை. இந்த 2026ஆம் ஆண்டு மேஷ ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு? மேஷ ராசி நேயர்கள் 2025ஆம் ஆண்டு பயங்கர மனக்குழப்பத்துல இருந்தீங்க இல்லையா? ஒரு மெயினா ஃபினான்ஷியலா லாக் ஆயிருந்தீங்க. லாக் அப்படின்னா பணம் இருந்தாலும் அதை நீங்க பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்தீங்க. வீட்டில் பிரச்சனை, ஒரே டிப்ரெஷன் உங்களுக்கு. இன்னொன்று என்னன்னா 7.5 அப்படின்னு சொல்லி அதை வேற ஒரு பக்கம் நாங்கள்லாம் பயன்படுத்தி வச்சிருந்தோம். ஸோ இந்த 2026 கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கு. தொழில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. இல்லை நான் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த பிஸ்னஸில் இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக இருக்குது. அடுத்த லெவல் நீங்கள் போகக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். இந்த 2026 உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா முருக பகவானை வழிபாடு பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை அசைவம் சாப்பிடக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம் அது. ஏன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அசைவம் சாப்பிட சாப்பிட கண்டிப்பாக நீங்கள் டவுன் ஆகிட்டே இருப்பீங்க. அதே போல் ஆடு சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன விஷயமா தான் உங்களுக்கு தெரியும். இது ஒரு விஷயமா கூட சில பேருக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் லைஃபு. முருகர் வழிபாடு தீர்க்கமாக எடுங்க. அதை தாண்டி குலதெய்வ வழிபாடும் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த 2026 உங்களுக்கான ஆண்டாவே கண்டிப்பாக இருக்கும். நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.